Bigg Boss நிகழ்ச்சியால் சிம்புவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கதா சமூக வலைத்தளத்தில் ஒரு செய்தி உலா வந்து கொண்டிருக்குதுங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இந்த செய்தி உண்மையான செய்தியாகவும் இருந்து வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் படம் வந்துட்டு மிகப்பெரிய தோல்வியை தழுவியவுடன் simbu வந்துட்டு பயங்கரமான அப்செட்ல இருக்காரு. சரி, எப்படியாவது இந்த தோல்வியை வந்துட்டு நம்ம சரிப்படுத்திடணும், சரி எப்படியாவது இந்த தோல்வியை வந்துட்டு நம்ம சரிப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு வந்திருந்த நம்மளுடைய சிம்புவுக்கு கண்ணிமைக்கும் நேரத்தில் கணுக்குன்னு வந்துட்டு ஒரு ஐடியா வந்திருக்குங்க. அந்த ஐடியா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பல வருடமாக கிடப்பில் போட்டிருக்கும் தன்னுடைய கெட்டவன் படத்தை மறுபடியும் வந்துட்டு எப்படியாவது சீக்கிரமா எடுத்து திரை வீட்டில் விட்டா இந்த தோல்வியிலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு simbu முடிவெடுத்திருக்காரு. ஏன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் சில தோல்விகள் கண்டினியூஸாக வந்தால் அதுக்கப்புறம் திரும்பி எழுந்து நிற்கவே முடியாது. அதனால தான் பயந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு நம்மளுடைய simbu. ஆனால் இப்படி முடிவெடுக்கும் போது தான் நடுவில் BIGG BOSS நிகழ்ச்சி வந்து சிம்புவுக்கு ஒரு குறுக்கு கட்டை போட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கெட்டவன் படத்தில் வந்துட்டு ரொம்பவே முக்கியமான கேரக்டர் namitha வந்துட்டு நடிக்கிறதுக்கு ஒப்பந்தமாகி இருந்தாங்க. இப்போ அந்த படத்தை திருப்பி எடுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருந்தப்ப நம்மளுடைய namitha வை அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சிம்புவுக்கு ஐடியா வந்திருக்கு. ஆனால் namitha வந்துட்டு கிட்டத்தட்ட மூன்று மாதம் BIGG BOSS நிகழ்ச்சியில இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால இந்த படத்தை வந்துட்டு மேலும் மூன்று மாதங்கள் கழித்து தான் எடுக்கவே ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு ரொம்பவே அப்செட் ஆகி உட்காந்துட்டாரா நம்முடைய simbu. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் வந்துட்டு ஏற்கனவே பல வருடங்கள் வந்துட்டு கிடப்பில் போட்டிருக்கு. இப்போவும் ரெண்டு மாதம் விட்டுட்டா இந்த படத்தை மறுபடியும் எடுக்கவே முடியாம போயிடும்ல. அதனால தான் வந்துட்டு simbu என்ன செய்யுதுன்னே தெரியாம முழிச்சு வந்துட்டு இருக்காராம். BIGG BOSS நிகழ்ச்சியால சிம்புவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. ஒருவேளை namitha வை இந்த காரணமாக வச்சு கூட விஜய் டிவி வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா பார்த்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.